Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். அது மாத்திரம் அல்ல, இந்த நாளில் உங்களோடு கூட நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். ஏனென்றால் இந்த காலை நற்செய்தி தொடங்கி நாம் 1000வது நாளை கடக்க நிறைவு செய்ய கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீங்க? அநேக தடைகள் வந்த பொழுதிலும், அநேக சூழ்நிலைகள் நமக்கு சாதகமற்ற காரியமாய் இருந்த போதிலும் இந்த காலை நற்செய்தியை தொடர கர்த்தர் நமக்கு கிருபை தந்தார். நான் விசுவாசிக்கிறேன், நீங்களும் இந்த காலை நற்செய்தியை கேட்பதினாலே ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இதற்கு அநேகர் திரை மறைவிலே எனக்கு உதவியாக இருந்த அத்தனை பேருக்கும் நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக எனக்கு உதவி செய்து நடத்தின கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். உபாகமம் 1ஆம் அதிகாரம் 11வது வசனம், நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் தேவன் 1000 மடங்கு நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த வார்த்தையை நீங்கள் பாருங்களேன். அவர் சாதாரணமாய் அல்ல, 1000 மடங்கு நம்மை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி நடந்து அவருடைய பாதைகளின்படி நடக்க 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 அவர்களுக்கு கிடைக்கிற ஒரு அருமையான ஒரு வார்த்தை, இப்பொழுது நீங்கள் இருக்கிறதை பார்க்கிலும் உங்களை 1000 மடங்கு தேவன் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கூட நான் உங்களோடு கூட இந்த வார்த்தை விசுவாசத்தோடு சொல்லுகிறேன். தற்சமயமாய் இப்பொழுது இருக்கிற காரியங்களை குறித்து நீங்கள் ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. சில பேர் யோசிக்கலாம், எனக்கு இப்பொழுது சிறிய வேலை இருக்கிறதே, எனக்கு இப்பொழுது கொஞ்சமான ஒரு வருமானம் இருக்கிறதே, என் குடும்பம் எப்படி ஆசீர்வதிக்கப்படும்? ஆனால் ஒன்றை சொல்லுகிறேன், கொஞ்சத்தில் உண்மையாயிருந்து கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்கள் நடந்து பாருங்கள். நான் விசுவாசிக்கிறேன், தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் 1000 மடங்கு ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பாருங்களேன், காலேப்பும் யோசுவாவும் அவர்கள் உண்மையாய் அவர்கள் வந்ததினாலே கானான் தேசத்தில் தேவன் அவர்களை விசேஷமாய் ஆசீர்வதித்து அவர்களை கர்த்தர் பல மடங்கு பெருக பண்ணினார். நான் சொல்ல போனால் 1000 மடங்கு கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். இந்த நாளிலும் உங்கள் வாழ்க்கையில விசுவாசத்தோடு சொல்கிறேன், உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் சந்ததியும் தேவன் 1000 மடங்கு ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய எபிசோடு இன்றைக்கு 1000வது நாளை தொடுகிறோம். இதையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவருக்காக ஓடுகிறவர்களை கர்த்தர் ஒரு நாளும் வெட்கப்படுத்த மாட்டார். அவர்களை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? உங்களை இந்த நாளிலே கர்த்தர் 1000 மடங்கு ஆசீர்வதித்து உங்களை நடத்துவாராக. உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து 1000 மடங்கு ஆசீர்வாதத்தில் நிரப்புங்க. தொடர்ந்து இந்த ஊழியம் வல்லமையாய் நடக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you.